Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம இங்கே சிம்லாவுக்கு வந்திருக்கிறோம். சிம்லாவில் வந்துட்டு இங்கே எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ நான் காட்டக்கூடிய இந்த அரண்மனை, இது வந்து ஒரு அரண்மனை. இது வைஸ்ராய் அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. வைஸ்ராய்ஸ் அரண்மனை. பிரிட்டிஷ் கால இது எப்போ கட்டப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் வந்து கம்ப் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷர்ஸ் வந்து பண்ணது. இது வந்து வைஸ்ராய்ஸ் பேலஸ்ன்னு சொல்லி பேர். அந்த மேலே அந்த அந்த லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த அங்கே இருக்குது பாருங்கள், அதை காட்டுறேன், ஜூம் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். பாருங்க, எல்லாருடைய அந்த அங்கே எல்லா வைஸ்ராய்ஸும் மவுண்ட் பேட்டன் பிரபு வரைக்கும் இங்கே எல்லா பிரிட்டிஷ் வைஸ்ராய்ஸும் இங்கே தான் இருந்திருக்கிறாங்க. இந்த சுதந்திரம் அடையிறது வரைக்கும், அதாவது இண்டிபெண்டன்ஸ், அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் இதுதான் அவங்களுடைய சம்மர் ஹெட் குவார்ட்டர். அதான் வந்து Shimla is a summer headquarter for Britishers. அவங்க வந்து இங்கே தான் இருந்திருக்கிறாங்க. முக்கியமான அந்த இருக்க முடிவுகளெல்லாம் இங்கே தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தங்கள் பல இங்கே தான் போடப்பட்டிருக்குது. சிம்லா ஒப்பந்தம் சரி, சிம்லா ஃபேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்லா ஒப்பந்தம் அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது வந்து என்ன, அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது கூட அந்த ஒப்பந்தம் கூட அந்த வந்து ஒப்பந்தம் கூட இங்கே தான் வந்து கையெழுத்து ஆனது அப்படின்னு இங்கே கேட்கும்போது சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இது வரைக்கும் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே வர்றேன். ஸோ இதுதான் இந்த அரண்மனை. இந்த அரண்மனை அவங்க பிரிட்டிஷ் ரூலர் இருக்கிற போது வந்து ரெஸ்ட்ரிக்டடாக இருக்காங்க. இந்தியன்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வரைக்கும் வரக்கூடாது. இது வரைக்கும் வரக்கூடாதுன்னா அந்த இப்போ நான் வந்து பார்க்குறேங்க பாருங்க. அது வர இது பின்புறம் நான் போக முடியல, ஃப்ரண்ட் சைடு தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. ம் என்ன அந்த அந்த முன்னாடி ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முன்னாடி மரம் இருக்குது பாருங்களா. இது வரைக்கும் இது வரைக்கும் தான் இது இதுக்கு இங்கிட்டு தான் வந்து அந்த அரண்மனை. அதுக்கு இங்கிட்டு வந்து இந்தியன்ஸ்க்கு அலௌடு கிடையாது. பிரிட்டிஷ் பீரியடில் யார் வந்து இந்த பெரிய தலைவர்களாலும் சரி, இல்லை இந்திய தலைவர்களாலும் சரி, சுதந்திர போராட்ட வீரர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே இங்கே வந்தாலும் விசிட் பண்ணாலும் கூட என்ன இந்த மரம், இது மரம் இப்போ உடஞ்சி வெட்டிட்டாங்க. இந்த மரம் வந்து இந்த மரத்துக்கு இங்கிட்டு வரக்கூடாது. இதான் எல்கை. இதெல்லாம் வந்து குதிரைகள் நின்றிருந்த இடம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் குதிரை. இந்த பில்டிங் இருக்காங்க. இங்கே தான் மீட்டிங் எல்லாம் நடக்கும். ஸோ வைஸ்ராய்ஸ் வந்து யாரையும் மீட் பண்ணணும்னா இந்த கட்டடத்தில் வந்து தான் மீட் பண்ணுவாங்க. அது காந்திஜியாக இருக்கட்டும், நேராக இருக்கட்டும், யாராக இருக்காது அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இங்கே தான் அவங்க அந்த மீட்டிங் பிளேஸ். இந்த மீட்டிங் பிளேஸ் இங்கே வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதனுடைய முற்பகுதிக்கு வர்றேன். இதுவும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஆர்கிடெக்சர், அதாவது பிரிட்டிஷ் ஆர்கிடெக்சர் தான். என்ன அப்படியே இந்த ரோடு அப்படியே போகுது. முன்னாடி வந்து அதை வந்து அதை அந்த டவருக்கு கீழே இருக்கிறத வந்து அதை என்ட்ரி, அதை என்ட்ரன்ஸு. பின்னாடி வந்து குதிரைகள் வர்றதுக்கான வழி இருக்குது. அதை இப்படி திரும்பி போகிறதுக்கு அந்த பக்கம் கார் போகுது பாருங்கள், அந்த கார் போகிறது ஒரு வழி, அங்கிட்டு வர்றதுக்கு அந்த பக்கம் வழி இருக்குது. ஓகே வேர்ட்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.